வணக்கம். Voice dot in செய்திகளுக்காக நமது சிறப்பு தொகுப்பாளர் இணைப்பில் உள்ளார். கூடுதல் தகவல்களை அவரிடம் கேட்போம். வணக்கம் திரு எம் முகமது மோசின், உங்களது கருத்துக்களை நமது நேயர்களுக்காக பதிவிடலாம்.
திமுகவினர் புதுவிதமாக குடுகுடுப்பை அடித்து திரு Arun nehru அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்து வருகின்றனர். அந்த வகையில் திருச்சி மாவட்டம் துறையூர் பேருந்து நிலையம் அருகில் திமுகவினர் குடுகுடுப்பைக்காரர் வேடம் அணிந்து திமுக அரசின் சாதனைகளை பொதுமக்களுக்கு விளக்கி கூறி, அதாவது மகளிர் இலவச கட்டணமில்லா பேருந்து, நான் முதல்வன் திட்டம், அதே போன்று பல புதிய திட்டங்களை திமுகவினர் கூறி வாக்கு சேகரித்து வருகின்றனர். இது வந்து பிரத்யேக காட்சியாக ஒளிபரப்பப்படுகிறது.
மாசம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்தது திமுக தான் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. காலேஜ் போற பெண்களுக்கெல்லாம் மாசம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்துல கொடுத்திருக்காருன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்யறவர் தான் மு க ஸ்டாலின்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இது ஸ்டாலினுடைய அரசுன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. modi பிரதமரா வந்து நாடு நாசமா போயிட்டு இருக்குன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. பெண்களுக்கெல்லாம் மாசம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்தது திமுக தான் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அதனால வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இந்த Perambalur தொகுதியில திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய உதயசூரியனுடைய வெற்றி வேட்பாளர் Arun நேருக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் வெற்றி வேட்பாளர் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடக்கூடிய Arun nehru ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் மாசம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்தது திமுக தான் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. காலேஜ் போற பெண்களுக்கெல்லாம் மாசம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்துல கொடுத்திருக்காருன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்யறவர் தான் மு க ஸ்டாலின்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இது ஸ்டாலினுடைய அரசுன்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.